ஆன்லைன் வர்த்தகத்தால் வெள்ளி தொழில் வீழ்ச்சியடைந்துள்ளது. இதனால் பல லட்சம் பேர் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இன்று தாக்கல் செய்யப்பட உள்ள மத்திய பட்ஜெட்டில் வெள்ளி தொழிலை நம்பியுள்ள தொழிலாளர்களின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காண்போம்.
இந்திய அளவில் வெள்ளி கொலுசு உற்பத்தியில் சேலம் மாவட்டம் முதலிடத்தை வகிக்கிறது. இங்கு தயாராகும் வெள்ளி கொலுசுகள் வட மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இதில் மறைமுகமாகவும் நேரடியாகவும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். செவ்வாய்ப்பேட்டை, சிவதாபுரம், பனங்காடு, திருவாக்கவுண்டனூர், கொல்லப்பட்டி, மணியனூர், அம்மாபாளையம், பள்ளிப்பட்டி, இளம்பிள்ளை உட்பட பல பகுதிகளில் குடிசை தொழிலாகவே வெள்ளி கொலுசு மற்றும் வெள்ளிப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. தற்போது வெள்ளியின் விலை நாளுக்கு நாள் சரிந்து வருவதால் பல பட்டறை உரிமையாளர்களும் தொழிலாளர்களும் வேறு தொழிலுக்கு மாறி வருகிறார்கள். தொழிலாளர்களுக்கு கூலி கூட கொடுக்க முடியாத சூழ்நிலை உள்ளதாக சோகமுடன் கூறுகிறார்கள் அவர்கள்.
அதாவது நான் இருபத்தஞ்சி வருஷமாக முப்பது வருஷமாக இந்த தொழில் செஞ்சுருக்கிறேன். வாழ்க்கையில் இதுமாரி சம்பவம் நடந்ததில்லை. ஒரு அறுபது கஞ்சி நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருந்தோங்க. இப்போ முழுவது கஞ்சி கூட குடிக்க முடியல. இப்போ வந்து ஒரு நாளைக்கு பட்டறை திறக்கும் போது என்ன வேதனையாக திறக்குறோங்க. ஒருத்தனுக்கு எப்படி சம்பளம் கொடுக்கறது? அவனை நம்பி நாலு குடும்பம் இருக்குது. அவனை வேலைக்கு வேண்டான்னு சொல்ல முடியல. எங்கள் பாதிப்பு வந்து ஏகப்பட்ட பாதிப்பு. அவன் வர்றது, திறக்கிறது, படுக்கிறது, தூங்கிறது, இதுதான் எங்கள் தொழில் இப்போ நடக்கிறது. வெள்ளி வேலையில் ரொம்ப கடும் மோசத்தை.
வெள்ளி கொலுசு, மெட்டி, அரைஞான்கொடி, வெள்ளித்தட்டு, தண்டை, சந்தன கிண்ணம் என தினமும் ஐந்து முதல் பத்து டன் அளவுக்கு வெள்ளிப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. சேலம் மாவட்டத்தில் இயந்திர உதவியின்றி உற்பத்தியாகும் வெள்ளி கொலுசுக்கு உலகம் முழுவதும் வரவேற்பு உள்ளது. இதனால் மொத்தமாக வெள்ளிக்கட்டியை வாங்கி தொழில் செய்பவர்களுக்கு விலை குறையும் போது நஷ்டம் ஏற்படுகிறது. வெள்ளி விலை சீராக இருக்க வேண்டுமென்றால் வரும் பட்ஜெட்டில் வெள்ளியை ஆன்லைன் வர்த்தகத்தில் இருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
அது இல்லாமல் வெவ்வேறு தொழிலெலாம் இன்றைக்கி மாறவும் முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பட்டறைக்காரங்களும் எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு முதலாளிக்கு குறைந்தது ஒரு ரெண்டு கிலோலேருந்து ஒரு மூணு கிலோ வரைக்கும் பாக்கி வைத்திருப்பார்கள். அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி அவங்களுடைய வாழ்வாதாரமே என்னன்னு சொல்லி பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்து கொண்டு இருக்குது. அதனால் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், இந்த மத்திய பட்ஜெட்டில் இப்போ வரக்கூடிய எதிர்நோக்கி எதிர்நோக்கி கொண்டிருக்கிற இந்த பட்ஜெட்டில் எம்சிஎக்ஸ், அதாவது ஆன்லைன் வர்த்தகத்திலேருந்து வெள்ளியை வந்து நீக்கினா பெரிய ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழி பிறக்கிற மாதிரி நம்ம தொழிலுக்கு இருக்கும்.
ஏற்கனவே ஆன்லைன் வர்த்தகத்தால் பாதிக்கப்பட்ட இவர்களுக்கு செல்லாத நோட்டு அறிவிப்பால் வெள்ளி விலை சரிவு போன்ற காரணங்களால் தொழிலாளர்களுக்கான கூலியும் சரிந்தது. சேலத்தில் தற்போது பத்தாயிரம் பட்டறைகள் உற்பத்தியை குறைத்துவிட்டன. இதனால் வெள்ளி தொழிலில் ஈடுபட்ட இரண்டு லட்சம் தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பை இழந்திருக்கிறார்கள்.
வேலை வந்து ரொம்ப டவுனு. ஆறு மாதமாக வேலை இல்லை. வீட்டில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருக்குது. எந்த தொழிலுமே சரி வரல. எல்லாம் நசுங்கி போச்சு தொழில். அதனால் இப்போ எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களை நம்பி எத்தனையோ லட்சம் பேர் இங்கே இருக்கிறாங்க. ஆனால் வேலையே இல்லை. ரொம்ப ரொம்ப ஓவர் கஷ்டம். வீட்டுக்கு போனால் வீட்லேயும் பிரச்சனை.
சேலத்தில் வந்து சேலம், பனங்காடு, சிவதாபுரம், எளம்பிள்ளை ஒரு ஒரு ஏழு எட்டு ஊரில் இந்த வெள்ளி வேலை செய்கிறாங்க. வெள்ளி வேலை வந்து குடிசை தொழில் மாதிரி அங்கங்கே நிறைய பேர் வேலை செஞ்சிகிட்ருக்காங்க. நாங்களும் ரொம்ப நாளாக வேலை செஞ்சிட்ருக்கோம். இதுக்கு முன்னே கொஞ்சம் வந்து போகிறதுக்கு வாங்கிட்டு போகிறது எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இப்போ தீபாவளியிலேருந்து சுத்தமாக வேலை இல்லை. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வேலை இருக்குது. மற்ற நாள்லாம் சும்மா இருக்கும். வேலை செஞ்சவங்க அஞ்சு பேர் ஆறு பேர் வேலை செஞ்சவங்களாம் எல்லாம் நின்றுட்டு கொத்து வேலைக்கு அங்கே வேலைக்கு போயிட்டுருக்காங்க.
வெள்ளி விலையில் ஏற்பட்டு வரும் தொடர் சரிவு, நிலையற்ற தன்மையால் சேலத்தில் வெள்ளி ஆபரண தயாரிப்பில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ள சூழலில் தற்போது வெள்ளிப் பொருட்களை ஜிஎஸ்டி வரியிலிருந்து நீக்க பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என்று கூறுகின்றார் வெள்ளிச்செயின் உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் ஜெகதீஷ்.
ஜிஎஸ்டியிலேருந்து எங்களுக்கு எக்ஸம்ஷன் வேணும் எங்கள் பொருளுக்கு. எங்களுக்குன்னா கால் கொலுசு, அருணா கொடி, மெட்டி, இந்த மூணு தான் நம்ம தயார் பண்ணுறோம். சேல் பண்ணுறதில்ல. நம்ம இந்தியா பூராவுமே எந்தெந்த இடத்துல இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஆர்டர் கொடுப்பாங்க, வெள்ளி கொடுப்பாங்க, அதை நம்ம செஞ்சு அனுப்பிச்சிட்ருக்குறோம். இதுக்கு எங்களுக்கு ஜிஎஸ்டியில் வரக்கூடாது. அதுக்கு தான் எங்கள் அந்த ஒரு கோரிக்கை தான் எங்கள் கோரிக்கை. எங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கவர்மெண்ட் சேல் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுத்ததுனால இருபத்தஞ்சாயிரம் பேர் இன்வால்வ் இங்கே இருந்த இண்டஸ்ட்ரி இப்போ ஒன்றரை லட்சம் பேராக இருக்கிறது மாதிரி எக்ஸ்பென்ஷன் ஆகிருக்கு. இது இன்னும் விருத்தி ஆகும். ஜிஎஸ்டியில் கொடுத்தாங்கன்னா இன்னும் எங்களுக்கு விருத்தி ஆகும். ஒன்றரை லட்சங்கிறது ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் கூட வரலாம்.
உலகத்தரம் வாய்ந்த சேலம் வெள்ளி கொலுசு தொழில் சரியான விலை கிடைக்காமல் நலிந்து கொண்டிருக்கும் தருவாயில் அதனை சீர்படுத்தும் விதமாக சேலத்தில் வெள்ளி கொலுசு தொழிற்பூங்கா அமைக்கப்பட வேண்டும் என்பதும் அவர்களின் கோரிக்கையாகும்.
சர்வதேச அளவுல புகழ்பெற்று விளங்கிட்டு இருக்கிற சேலம் வெள்ளி கால் கொலுசுகள் இதை தயார் பண்றதுக்கு குறைந்தது பத்துல இருந்து பதினைந்து தொழிலாளர்களுடைய உழைப்பு இதில் அடங்கியிருக்கு. ஆனா இந்த தொழிலாளர்களுக்கு உரிய முறையில கூலியும் அதே போல இந்த தொழில் முற்றிலுமாக முடங்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதாக இதை நம்பி உள்ள லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தெரிவிக்கிறாங்க. வரும் பட்ஜெட்ல இந்த தொழிலை காப்பாற்ற ஆன்லைன் வர்த்தகத்திலிருந்து வெள்ளியை நீக்க வேண்டும் என்பது இந்த லட்சக்கணக்கான தொழிலாளர்களோட கோரிக்கையா இருக்கு. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News seven Tamil, Salem.